நெல்லை மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்ற மக்கள்நல உதவிகள் வழங்கும் விழா. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் பங்கேற்று முன்னூற்று முப்பத்தைந்து அங்கன்வாடிகளில் பணிபுரியும் சமையலர்கள் மற்றும் உதவியாளர்கள் எழுநூற்று எழுபது நபர்களுக்கு போர்வைகள், சேலை மற்றும் முப்பத்தைந்து அங்கன்வாடிகளுக்கு எடை இயந்திரம் உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் திரு. மைதீன் கான், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு. அப்துல் வகாப், தீர்மானக் குழு உறுப்பினர் திரு. சுப சீதாராமன், நெல்லை துணை மேயர் திரு. ராஜு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி விஜிலா சத்யானந்த், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு. மாலை ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.